சித்து, செல்லம்மா, ஜானகி எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. சாமியை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கே இருக்க பூசாரி சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நான் என்ன சொல்கிறேனோ அதை பண்ணுங்க. உங்கள் கல்யாணத்தில் வர எல்லா பிரச்சனையும் இந்த சாமி பார்த்துக்கும், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டவுடனே லக்ஷ்மி சொல்கிறாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த கோயில் ரொம்ப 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 சக்தி வாய்ந்த கோயில். நீங்கள் ரெண்டு பேருமே என்ன பண்ணுறீங்க, நல்லா தலையில் தண்ணியை ஊற்றிக்கிட்டு அங்கே பிரகாணம் வாங்க. அதை பண்ணி முடித்தோடனே தீச்சட்டி எடுங்க. அதுக்கப்புறம் மண் சோறு சாப்பிடுங்க. இதை எல்லாமே இங்கே நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த சாமியோட மனசு குளிர்ந்து உங்களுக்கு தேவையான எல்லாமே பண்ணுவாங்க. உங்களுக்கு வர தடை எல்லாமே போயிடும். ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கண்டிப்பாக நாங்கள் அதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்து செல்லம்மா ரெண்டு பேரும் தலையில் தண்ணி ஊற்றுறாங்க. ஊற்றிட்டு அங்கே பிரகாணம் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு. பண்ணி முடிச்சிட்டோன்னே சாமிக்கு பூஜை பண்ண போகிறேன், அதெல்லாம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பூஜை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. சித்து செல்லம்மா ரெண்டு பேருமே பார்த்துட்ருக்காங்க. எல்லா பரிகாரமும் பண்ணி முடிச்சுட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்போ மாணிக்கம் வராரு. வந்த வரும்போது அப்படியே பயங்கர கோவமாக வராரு. கூட ஒருத்தரை கூட்டிகிட்டு வராரு. இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது தான் சித்து, இவனை தான் சாகடிக்கணும், இவன் உயிரோடவே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணிவிடுவேன், சூப்பராக பண்ணிவிடுவேன், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவர் சொல்கிறாரு. ஆமாம், இந்த கன் எப்படி நல்லா சுடுமா அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் கேட்குறாரு. சூப்பராக சுடும். ஆமாம், ஷூட் பண்ணும்போது சத்தம் வராதா அப்படின்னு மாணிக்கம் கேட்குறாரு. இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே வராது, இது சைலண்ட்டாக ஷூட் பண்ணும், யார் ஷூட் பண்ணான்னு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் அவரை ஜீப்பில் கூட்டிகிட்டு வராரு. இந்த கோயிலில் தான், இங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த சித்துவை இந்த கோயிலே சாகடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வராரு. அப்போது ரெண்டு பேருமே சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ஒளிஞ்சு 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 பார்க்குறாரு. ஷூட் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க.